வணக்கம், ஜோதிடர் உமாராணி, சேலம். மீன ராசி நேயர்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலனை பார்க்கலாம். நீங்க இப்பதான் என்னோட சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நான் மாதம் மாதம் போடக்கூடிய ராசி பலனும் அதே போல என்னுடைய சேனல்ல வந்து ஜோதிடம் சார்ந்த வீடியோக்கள் நிறைய இருக்குங்க. அதாவது ஜோதிடத்தில் விதி என்ன, விதி விலக்குகள் என்ன அப்படிங்கறத என்னோட வீடியோ பதிவுல நிறைய இருக்கு. நீங்க பாக்குறதா இருந்தா பார்க்கலாம். அதுக்கு என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ மீன ராசி நேயர்களுக்கு வந்து டிசம்பர் மாதம் எப்படி இருக்கு, கோச்சார நிலை பொறுத்து அவங்களுக்கு என்ன மாதிரி நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புல கோச்சார நிலை இருக்கு பத்தி பார்க்கலாம். அதுவே உங்களுக்கு திசா புத்திகள் ஓரளவு நல்ல பலன்கள் இருக்கிற அமைப்புல இருந்து இந்த கோச்சாரமும் நல்ல அமைப்புல இருந்தா கண்டிப்பா மிக நல்ல யோகமான மாதமாகவே இந்த டிசம்பர் மாதம் நீங்க எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்ப கோச்சார நிலையில எந்த மாதிரி டிசம்பர் மாதம் உங்களுக்கு இருக்கு பத்தி பார்த்துட்டு மீன ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் இருக்கிற அமைப்பு இருக்குன்னு பார்க்கலாம், சரிங்களா? இப்ப வந்து மீன ராசி நேயர்களுக்கு வந்து கோச்சார நிலை அப்படின்னு எடுத்துக்கிட்டா உங்களுடைய ராசியிலேயே ராகு பகவான் இருக்கார். உங்கள் ராசிநாதனான குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் வக்கரம் பெற்று இருக்கார். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் பகவான் நீச்சமாகவும், உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் கேது பகவானும், ஒன்பதாம் இடத்தில் சூரியன் புதனும், பத்தாம் இடத்தில் ஒரு நாள் மட்டும் பரிவர்த்தனை யோகத்தில் சுக்கிர பகவானும், மறுநாள் வந்து உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு சுக்கிர பகவான் போயிடுவார். பதினொன்றாம் இடத்தில் மறுநாள் போயிடுவார் சுக்கிர பகவான். அடுத்தது சனி பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் விரய சனியாக இருக்கார். இதுவே உங்களுக்கு டிசம்பர் மாத கோச்சார நிலையாகுங்க. இந்த அமைப்புல உங்களுக்கு என்ன மாதிரி நல்ல பலன்கள் நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டா உங்கள் ராசிநாதன் முயற்சி ஸ்தானத்தில் மூன்றாம் இடத்தில் வக்கரம் பெற்று அந்த மூன்றாம் அதிபதியை பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் உட்கார்ந்து அந்த குரு பகவானை பார்ப்பது அப்படிங்கறத இது என்ன அமைப்பை காட்டுது அப்படின்னா, நீங்க எதுவா இருந்தாலும் அதிகமா முயற்சி செய்யக்கூடிய அமைப்பிலே இருக்குங்க. நீங்க அதிகமா முயற்சி செஞ்சா கண்டிப்பா அந்த முயற்சியால உங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி அடையக்கூடிய அமைப்பே இந்த இந்த கிரக நிலை காட்டுதுங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதனான குரு பகவான் வக்கர நிலையிலே அதுவும் மூன்றாம் இடத்தில் இருப்பது கொஞ்சம் வந்து கொஞ்சம் பிரச்சனை கொடுக்க கூட அமைப்பு தான். இருந்தாலும் அந்த ராசிநாதனையே அந்த குரு பகவானே பார்வை செய்வது, அவரும் அந்த லாபஸ்தானத்துல முயற்சி ஸ்தானாதிபதி இருக்கிறதுனால நீங்க எந்த அளவுக்கு நீங்க முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலே அந்த குரு பகவானும் சுக்கிர பகவானும் நிலையை காட்டுதுங்க இந்த டிசம்பர் மாதம், சரிங்களா? அடுத்தது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் உங்கள் ராசி ராசிக்கு இரண்டாம் அதிபதியான செவ்வாய் இருக்காரு, குடும்பாதிபதி. அவர் நீச்சம் பெற்றிருக்காரு. அடுத்தது நீச்சம் பங்கமாயிருக்கார். அவர் வாங்கியிருக்க சாரமும் சனி சாரம். அந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் விரயசனியாக இருந்து அவர் எட்டாம் பார்வை, அதாவது சனி பகவானை செவ்வாய் பகவான் எட்டாம் பார்வையும் பார்வை செய்கிறார். அடுத்தது உங்கள் விரயஸ்தானத்தில் இருந்து உங்கள் குடும்பஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். இது என்ன என்ன விதமான அமைப்பை காட்டுது அப்படின்னா, குடும்பத்துல கொஞ்சம் கொஞ்சம் மனஸ்தாபம் கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கு. அப்படிங்கிறதுனால குடும்பத்துல நீங்க அனுசரிச்சு போகக்கூடிய அமைப்பை தாங்க காட்டுது. ஏன்னா குடும்பாதிபதி பாக்கியாதிபதி நீச்சம் பெற்று ஐந்தாம் இடத்தில் இருக்கார். இருக்கிற இடம் நல்ல இடம் தான். ஐந்தாம் இடம் வந்து நல்ல இடத்துல தான் செவ்வாய் இருந்தாலும் அவர் சனிசாரம் பெற்று இருப்பது, சனி மூன்றாம் பார்வை உங்கள் குடும்பஸ்தானத்தை பார்ப்பது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் குடும்பத்துல வந்து வாக்குவாதங்கள் கொடுக்கறது, கணவன் மனைவிக்குள்ள வந்து பிரச்சனை கொடுக்குற அமைப்பு இந்த டிசம்பர் மாதத்தை காட்டுறதுனால முடிஞ்ச வரைக்கும் கும்ப கும்ப ராசியில கும்ப சனி அதிபதி வந்து கும்ப ராசிக்கு அதிபதி, அவர் ஆட்சி பெற்று வலுவாக இருந்து இரண்டாம் இடத்தை பார்ப்பது கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால அந்த ஸ்தானாதிபதியும் ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் நீச்சமா இருக்காரு சனிசாரம் பெற்று அப்படிங்கிறதுனால தான் குடும்பத்தில் முடிஞ்ச வரைக்கும் நீங்க அனுசரிச்சுட்டு போங்க மீன ராசி நேர்கள். இல்லைன்னா டக்குன்னு ஏதாவது ஒரு விதத்துல பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு உண்டு அப்படிங்கிறதுனால தான் நான் சொன்னேன். அதே போல பொருளாதாரத்துல எடுத்துக்கிட்டாங்கன்னா இங்க நீங்க ராசி அதிபதியான குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருப்பது அப்படிங்கிறதுனால குருவே தனத்துக்கு காரகர் அப்படிங்கிறதுனால அவர் வக்கரமாகி அந்த ஸ்தா அந்த ஸ்தானாதிபதியை பார்க்கறதுனால அந்த மூணாம் அதிபதி லாபஸ்தானத்துல இருக்கிறது, இது எல்லாமே ஓரளவு லாபத்தை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பிலேயே இந்த டிசம்பர் மாதம் இருக்குங்க. நீங்க முயற்சி எடுக்கிற அளவுக்கு லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு இந்த டிசம்பர் மாதம் இருக்கு. அதே போல ஏழாம் இடத்தில் கலஸ்தரஸ்தானத்தில் கேது இருப்பதால வந்து கொஞ்சம் ஒற்றுமை, அதே மாதிரி இப்ப சொன்னேன் இல்லைங்களா, குடும்பஸ்தானம் வந்து கொஞ்சம் பாதிப்பு இருக்கு, குடும்பாதிபதியும் பாதிப்பெல்லாம் இருக்காங்க. ஏழாம் இடத்தில் கேது இருக்கு. இதனால கணவன் மனைவி ஒற்றுமை கொஞ்சம் அனுசரிச்சு போகக்கூடிய அமைப்பு காட்டுது ஏழாம் இடத்துல. சரிங்களா? ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்காரு குருவின் பார்வை பெற்று. அதே மாதிரி ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். அதனால பெருசா அளவு பிரச்சனை வராது. சரிங்களா? சின்ன சின்ன சண்டை சச்சரவு வரும், அதனால வாக்குவாதம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால அனுசரிச்சுட்டு போங்க, அதனாலதான் நான் சொன்னேன். சரிங்களா? அடுத்தது சொந்த தொழில் செய்யறாங்க அப்படின்னா இப்ப வந்து பத்தாம் அதிபதி மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல இருக்கிறதுனால இப்ப நான் மேல சொன்ன மாதிரி முயற்சி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தொழில வளர்ச்சி இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? புதுசா ஏதாவது முதலீடு செய்யணும் அப்படின்னாலும் இந்த காலகட்டத்துல செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை வராது. ஏன்னா உங்கள் ராசிநாதன் ஓரளவு நல்ல அமைப்புல இருக்கிறதுனால. சரிங்களா? இப்போ குரு பகவான் பொறுத்த வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு பத்தாம் அதிபதியாகவும் ரா உங்கள் ராசிநாதனாகவும் வர்றதுனால அவர் வக்கரம் பெற்றிருப்பது கொஞ்சம் குடு கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். ஏன்னா மூன்றாம் இடம் மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறதுனால. இருந்தாலும் அந்த ஸ்தாரநாதன் வந்து எந்த நிலையில இருக்காரு அப்படின்னு எடுத்துட்டா அவர் சந்திரனுடைய சாரத்துல இருக்காரு. சரிங்களா? அப்படிங்கிறதுனால ஓரளவு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பிலே உண்டு. அதாவது இப்போ வந்து செவ்வாயின் சாரம், அடுத்து சந்திரன் சாரம், இதெல்லாம் மாறி மாறி வர்றாரு வக்கரத்துல அப்படிங்கிறதுனால ஓரளவு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பிலே இருக்கிறதுனால சார வலு இருக்கு. அதே போல ஸ்தான அதிபதியான லாபாதி லாபஸ்தானத்துல இருக்கிறது அப்படிங்கிறதுல ஓரளவு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பிலே இருக்கிறதுனால பெருசா பாதிப்பு இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு முயற்சி எடுக்கிற வரைக்கும் தான் லாபம் கிடைக்கும். சரிங்களா? உங்களுக்கு அதே வந்து உங்களுக்கு லக்னக்கு ரீதியாக நல்ல திசா புத்திகள் போய்கொண்டிருந்தால் கோச்சாரம் அவ்வளோவா பிரச்சனை கொடுக்காது. சரிங்களா? அந்த திசாநாதன் ஓரளவு கண்ட்ரோலில் இருக்கும். சரிங்களா? அதனால கோச்சாரத்தினால பெருசாக பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் விரைசனியாக இருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது, குடும்பத்தில் இருக்குது. அப்படிங்கிறதுனால நான் குடும்பத்தை அது அழுத்தி சொன்னேன். சரிங்களா? அடுத்தது படிக்கக்கூடிய வயதில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பாருங்க, படிப்பில் கொஞ்சம் அக்கறை அதிகமாக எடுத்துக்குங்க. சரிங்களா? ஏன்னா என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஐந்தாம் இடத்தில் உங்கள் ஒன்பதாம் அதிபதி போய் நீச்சம் பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது, அது சனிசாரம் பெற்று இருப்பது, சனி வந்து விரயஸ்தானமா விரயஸ்தானத்துல உங்களுக்கு வந்து இருப்பது அப்படிங்கிறதுனால ஓரளவு அந்த இடத்துல பதி படிப்பு விஷயத்துல கொஞ்சம் நீங்க அதிகமா நாட்ட அதாவது அதிகமா முயற்சி செஞ்சு நீங்க படிக்கணும் அப்படிங்கிறது. இல்லைன்னா படிப்புல கொஞ்சம் மந்தத்தன்மை வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்படிங்கிறதுனால படிப்பு விஷயத்துல கொஞ்சம் பார்த்து பார்த்துக்கணும். சரிங்களா? உங்க பிள்ளைங்களுக்கும் மீனராசிகளாக இருந்தாங்கன்னா அவங்கள படிப்பு விஷயத்துல நீங்க பார்த்துக்குங்க. சரிங்களா? ஏன்னா படிக்கிறது கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கறது அப்படிங்கிறதுனால மார்க் எடுக்கிறது இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்குது. இருந்தாலும் உங்கள் ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதால நீங்க முயற்சி எடுத்து படிச்சானா நல்ல மார்க் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. அதே போல மீன ராசி நேயர்களுக்கு பாருங்க, இப்ப விரயசனி அப்படிங்கிறதுனால காலில் டக்குன்னு அடிபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, அல்லது காலில் ஏதாவது வீக்கம் இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு, மூட்டு வலி மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு, இந்த மாதிரி காலில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்படிங்கிறதுனால நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து நடந்துக்கணும். சரிங்களா? இல்லைன்னா வ வைத்திய செலவு கொடுக்கக்கூடிய அமைப்பிலே இருக்கு. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்தில் பலம் பெற்று சனி பகவான் இருப்பதால். சரிங்களா? இப்போ திருமணம் வயதில் உள்ள மீனராசி நேயர்களுக்கு திருமணம் கை கூடும் கூட அமைப்பு உண்டுங்க. ஏன்னா உங்கள் ஏழாம் இடத்தை உங்கள் ராசிநாதனை பார்வை செய்வது, ஏழாம் அதிபதியான புதனையும் பார்வை செய்வது. இங்க புதன் வந்து சிவரா அதாவது குருவும் சூரியனும் வந்து சிவராஜ யோகத்திலையும், புதனும் சூரியனும் வந்து புதாத்திய யோகம், இங்க சிவராஜ யோகமும் புதாத்திய யோகமும் கலந்து இருப்பது, இங்க ஏழாம் இடத்தையும் ஏழாம் அதிபதியும் குரு பார்ப்பது, இந்த அமைப்பெல்லாம் பார்த்தானா உங்களுக்கு மீனராசி நேயர்களுக்கு திருமணம் வயது உள்ள இரு இருப்பவங்களுக்கு வந்து திருமணம் கைகூடும் அமைப்பும் இருக்குங்க மீனராசி நேயர்களுக்கு. சரிங்களா? நல்ல இடத்துல வரன் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல புத்திர பாக்கியம் ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கும் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. உங்கள் ராசியில உங்கள் ராசியில பாக்கியாதிபதி இருக்காரு, பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பது அப்படிங்கிறதுல ஒரு ஒருவருக்கு பாக்கியம் வலுத்திருந்தா கண்டிப்பா புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக உண்டு. அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதம் வந்து புத்திர பாக்கியம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா டிசம்பர் மாதம் கண்டிப்பா புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க மீனராசி நேயர்களுக்கு வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கும் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. ஏன்னா ஆறாம் இடம் உத்தியோகஸ்தானம், வேலை பார்க்குற இடம் அப்படிங்கிறதுனால இந்த ஆறாம் அதிபதி குரு பார்வை செய்வதால சூரியன் சூரியனை குரு பார்வை செய்வதனால நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை, உங்க வேலை மேலதிகாரிங்க வந்து உங்களை மதிக்கக்கூடிய தன்மை, இது எல்லாமே மீனராசி நேயர்களுக்கு இருக்குங்க. சரிங்களா? இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல் பதினைந்து நாட்கள் மீனராசிக்காரங்களுக்கு மிக நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த டிசம்பர் மாதம் முதல் பதினைந்து நாட்கள் இருக்குங்க. லாபத்தை அதிகமாக ஈட்டக்கூடிய அமைப்பும் இருக்கிறதுனால சொந்த தொழில் செய்கிறவங்க வந்து நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த மீனராசி நேயர்களுக்கு டிசம்பர் மாதம் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் மீனராசி நேயர்களுக்கு குடும்ப விஷயத்திலையும் பாருங்க, தொழில் விஷயத்திலையும் பாருங்க, முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பார்த்து நடந்துக்குங்க. என்ன காரணம் அப்படின்னா குடும்பத்தில் பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படி இருக்கிறதுனால வாக்குவாதத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, அனுசரித்து போங்க. அதே போல் லாபம் கிடைக்கணும்னா நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி செய்யுங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சரிங்களா? மீனராசி பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் ஓரளவு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் இருக்கு உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.